36 ஏக்கரும் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ண முடியல. அதாவது ஒரு பக்கம் எடுத்தால் குப்பை இன்னொரு பக்கம் வந்துடுதுங்க, இன்னொரு பக்கம் எடுத்தாக்க இன்னொரு பக்கம் வந்துடுதுங்க.
ஓஹோ ஓ, கையில கத்தியெல்லாம் வச்சுட்டு பேசுறீங்க, பயமா இருக்கு எனக்கு.
அதிகமாக
சொல்லுங்க.
வேலை செஞ்சா
சரி, இது வந்து
இந்த அரசாங்கம் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணா இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் அதிகரிக்கும்.
அதுதான் முக்கியம்.
ஆமா.
அதான் மக்களும் கடற்கரை நெருங்கி வந்திருக்கிறோம்.
சுற்றுலா
ஒரு 50 மீட்டர். ஏன் இந்த இடத்துல இருந்து நிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணகி சிலை, கண்ணகிக்காக உள்ள சிலை. அந்த நெடுங்கல் மன்றம், அந்த போர்டு தெரியுதுல உங்களுக்கு. அதிலேருந்து இங்க வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சுற்றுலா இளஞ்சி மன்றம் போர்டை பாருங்க, பேரை பாருங்க, மிக இனிமையான, உச்சரிப்பதற்கே மிக அழகான கலைக்கூடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மியூசியம் இது.
சிலப்பதிகார
உள்ள வந்து கலைப்பொருட்கள், அது மாதிரி ஒரு அதான் செயற்கையாக அறிஞர் அண்ணா வேந்தர் மாளிகை இருக்குது.
அப்படின்னு
இது வந்து இயக்கத்துல இல்லை, இப்போ இல்லை, அப்படியே போட்டாங்க. ஆனால் இப்போ இந்த அரசுக்கு வருமானம்,
தளத்துல இருந்து கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா அரசுக்கும் வருமானம், இங்க இருக்கிற தொழிலாளர்களுக்கும் வருமானம் இருக்கு.
இங்க இருக்கிற தொழிலாளர்களை மன்றம், அதுக்கு எதிரே கலைக்கூடம்.
உங்களுக்கு பாவை
அந்த கலைக்கூடத்திற்கு இடதுபுறத்தில் இந்த மாதிரி ஒரு கேல் இன்கிரெடிபிள் இந்தியா அப்படின்னு போட்டு ஒரு மேப் வச்சு புங்க மரம் தான் எல்லாம்.
இதெல்லாம் பொங்க மரம் இருக்குது சார்.
சரிங்க.
அடுத்தது வேப்ப மரம் இருக்குது.
இந்த இடையில ஒரு அந்த ஒரு இது இருக்கு, அது என்ன மண்டபம் அது?
எதுங்க இது சாருங்களா?
அந்த மண்டபத்துக்கு பேர் என்ன?
இதுதான் இது பாவல மரம்.
இந்த மாதிரி இளங்கோவடிகளுடைய சிலை, கோவலன், கண்ணகி, மாதவி அவர்களுடைய சிற்பங்கள் எல்லாம் இங்கே உள்ளே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்க. நிறைய பூம்புகாரில் என்னென்னலாம் பார்க்குறோமோ அதெல்லாம் பார்ப்போம். நமது நேயர்கள், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை பேருக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் கேட்டிங்கன்னா பூம்புகார். பூம்புகாரினுடைய பழைய பெயர் வந்து இதிகாச பெயர் காவேரிபூம்பட்டினம். ஆக காவேரிபூம்பட்டினம் ஊராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிற போர்டை பார்க்குறோம். இதுதான் பூம்புகாருக்கு போகிற ரோடு. இது எங்கேருந்து வருது இந்த ரோடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினம் போகிற ரோட்டில் வந்து கருவி அப்படின்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்கு. அந்த கருவியிலேருந்து நீங்கள் கிழக்கு நோக்கி வந்தீங்கன்னா இந்த ரோடு, இந்த கருவியிலேருந்து கிழக்கு நோக்கி வரும் சாலை இதுதான். இந்த சாலை நேராக போனீங்கன்னா நேராக கிழக்கில் வந்து எந்த பிளைண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பூம்புகார் தான். இப்போ பூம்புகாரில் போய் மற்றதெல்லாம் பார்ப்போம் நம்ம. அந்த பூம்புகாருடைய முகப்பு பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். இங்கே உள்ள நுழையும் போதே நிறைய கட்டுமான பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதாவது இந்த நகரை மேம்படுத்துகிறார்கள். காவேரிபூம்பட்டினம் என்று அழைக்கப்பட்ட பூம்புகாரை மிகவும் மேம்படுத்துகிறார்கள். அரசு வந்து இப்போ ஒரு செயல் திட்டத்தில் இறங்கி மும்முரமாக வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாதிரி ஆட்சி போடுறாங்க, அந்த மாதிரி டிக்கெட் கவுண்டரு, அந்த மாதிரியான கட்டிடங்கள் எல்லாம் கட்டப்பட்டு வருகிறது இங்கே முகப்பில். நம்ம அடுத்தது நம்ம உள்ளே போய் பார்ப்போம். எப்படி ஒரு பறந்து விரிந்த இடத்த பாருங்க. அது உள்ள நம்ம அதை பூம்புகார் உள்ள வந்து பாருங்க, சிலப்பதிகார கலைக்கூட வாயில் அப்படின்னு ஒரு ஆட்சி தான் நம்மளை வரவேற்குது. I hope that you could see that. பார்க்கலாம் நீங்கள். இது ஆட்சி. ஆட்சிக்கு வெளியிலேயே இங்கே நிறைய இந்த மாதிரி அந்த ஒரு கலையரங்க மாதிரி ஒரு மண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க அங்கே. இது பழைய மண்டபம். இது நீங்கள் வரும் வாகனங்கள்லாம் நிறுத்தும் இடம் இதுதான். நிறைய இன்று வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது சனி ஞாயிறு தினங்களில் வந்து நிறைய கூட்டம் இருக்குமா இங்கே.
அது மாதிரி அந்த ஆட்சியிலிருந்து நம்ம சைடுக்கு இடப்புறம் பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி காவேரிபூம்பட்டினம் அப்படிங்கிற பழைய பேர் தான் எழுதியிருக்குது இல்லையா? இதனுடைய கெசட்டட் நேம் வந்து காவேரிபூம்பட்டினம் தான். மீனவர் காலனியா காவேரிபூம்பட்டினம் மீனவர் அப்படின்னு எழுதியிருக்கு அந்த பள்ளிக்கூடத்தில். மீனவர்கள் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்றல்ல, பெரும்பாலான மாணவர்கள் அங்கே மீன்பிடி தொழில் செய்பவர்களுடைய குழந்தைகள் இங்கே நிறைய படிக்கிறாங்க அந்த பள்ளிக்கூடத்தில். இது ஒரு அரசு பள்ளி, இது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மிடில் ஸ்கூல் இது. இப்போ அந்த ஆட்சியிலேருந்து நம்ம உள்ள வந்த பிறகு கொஞ்சம் கடந்தோமானால் நம்ம பார்க்குறதுங்க பாருங்க நேரம் அங்கே கடல், கடலுக்கு பிறகு போகும். இந்த இடப்புறம் பாருங்கன்னா பாவை மன்றம் அப்படின்னு இருக்குது. இந்த பாவை மன்றம் அப்படிங்கிறது உள்ள என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாக். இதெல்லாம் மழை தண்ணீர்லாம் இப்போ தேங்கி கிடக்குது. இப்போ இந்த மழை வந்து கடுமையான மழை பெஞ்சதுனால போய் பார்ப்போம் நம்ம. அதுமாதிரி இங்கே பாவை மன்றம் வச்சா அதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கலைக்கூடம். இதுதான் கலைக்கூடம். இது ஆர்ட் கேலரி அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க. இதுதான் சிலப்பதிகார கலைக்கூடம். இது இந்த சிலப்பதிகார கலைக்கூடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மியூசியம். இது உள்ள வந்து கலைப்பொருட்கள், அது மாதிரி ஒரு அதான் செயற்கையாகவும் இயற்கையாகவும் உள்ள நிறைய காட்சிகளெல்லாம் பார்க்கலாம். மரங்களை பார்க்கலாம். அது மாதிரி இளங்கோவடிகளுடைய சிலை, கோவலன், கண்ணகி, மாதவி அவர்களுடைய சிற்பங்கள் எல்லாம் இங்கே உள்ளே இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இங்கே பாருங்களேன், அண்டர் ரெனோவேஷன், அதாவது இது அண்டர் ரெனோவேஷன், அதாவது வேலை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால உள்ளே வந்து அதுக்கான சீரமைப்பு பணிகள் எல்லாம் நடைபெற்று வருவதால் இப்போ பார்வையாளர்கள் பார்ப்பதை வந்து தவிர்த்திருக்கிறார்கள். அதனால் இப்போ இதெல்லாம் பூட்டியிருக்கு. இதை உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் சிலப்பதிகார கலைக்கூடம். பிறகு அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய இப்போ பூம்புகாரில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பூம்புகாரில் என்னென்னலாம் பார்க்குறோமோ அதெல்லாம் பார்ப்போம் நம்ம. ஆக நம்ம கலைக்கூடம் பார்த்தோம். அது வந்து அண்டர் இனோவேஷன், அதை கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கிறதுனால அது திறந்த பிறகு தான் பார்க்க முடியும். அடுத்தது வந்து நம்ம அந்த பாவை மன்றம் இருக்குல்ல, அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுமாதிரி அழகான போர்டு வச்சுருக்காங்க இங்கே, பாவை மன்றம். என்ன தமிழ் பாருங்கள், பிரமாதமான தமிழில். இந்த பாவை மன்றம் எப்படி இருக்குது அப்படின்னு உள்ள போய் பார்ப்போம். இது வந்து நிறைய மழை நீர் தேங்கி கிடக்கிறது. அழகான பூங்காங்க அது. என்ன புதுசாக சொல்கிறியப்பா, நான்லாம் இது எத்தனையோ வாட்டி நாங்கள் இங்கே வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு கூட நீங்கள் பார்க்குறோம், நீங்கள் சொல்லலாம். மிக பிரமாதமான பூங்கா அது. நல்ல பூங்கா. மழை தண்ணீர் தேங்கி கிடப்பதால் எங்கு மக்கள் அதிகம் வருவதில்லை, அதுதான் செய்தி. சார், நீங்கள் தான் இந்த பாவை மன்றத்தை வந்து பாதுகாக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார், பன்னீர்செல்வம் என் பேர்.
பாதுகாப்பு. உங்கள் பேர் பன்னீர்செல்வம்.
எஸ்.
ரைட்டு. இப்போ வந்து எப்படி அந்த மழை தண்ணியெல்லாம் தேங்கி கிடக்கிறதுனால மக்கள்லாம் அதிகம் ஜாஸ்தி வர்றதில்லை, அப்படி தானே?
ஆமாம் சார், மழை தண்ணி பெஞ்சு அதிகம் இருக்கிறதுனால மக்கள் வர்றதில்லை. அதுக்கு முன்னாடியெல்லாம் மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து சாப்பிடுவாங்க.
நல்ல அருமையான பார்க்காக இருந்தது அது.
ஆமாம், இந்த இடத்துல வந்து இப்போ தான் சார் வந்து முன்னே இருந்ததுக்காக இப்போ தான் சார் நாங்கள் பார்த்து, நாங்கள் ஒரு 4 லேடிஸ், நாங்கள் ஒரு ஆள், 5 பேர் பார்த்துக்கிட்டு வேலை
ஆஹா. இப்போ நீங்கள் இப்போ அரசு இது கையை எடுத்து இந்த வேலை செய்யுது.
எடுத்து இப்போ டிடிசியில் ஒப்படைச்சிருக்குங்க.
யாருங்க? டிடிசினா என்னது?
டிடிசியில் தமிழ்நாடு ஹோட்டல்.
ஓ, தமிழ்நாடு.
டிடிசின்னா டெவலப், அதாவது டூரிஸ்ட்
கையில் கத்தியெல்லாம் வச்சுட்டு பேசுறீங்க, பயமா இருக்கு எனக்கு. சொல்லுங்க.
வேலை செஞ்சால்
சரி, இது வந்து புல்லு செதுக்கிறதுக்காக உள்ளதா?
இது எல்லாத்தையும் செதுக்குறீங்க. அது இது பெரிய மிகப்பெரிய பணிங்க, மிக அருமையான பணி.
ஆமாம் சார். ஆ
இதுக்கு வந்து பைசா தர்றாங்களோ இல்லை அது ஒரு விஷயம், இருந்தாலும் அந்த பணியை செய்யணும்ல.
பைசா தர்றாங்க, இருந்தாலும் நம்மளுடைய கடமையை வந்து நம்மளுடைய இது தூய்மையாக இருக்குது சார்.
ஆ, கஷ்டமா கடினமான பணி. நீங்கள் உங்களால தான் இந்த இடம்லாம் தூய்மையாக இருக்குது இல்லையா? ஆ சரிங்க. இதெல்லாம் என்ன அது புல்லெல்லாம் மண்டி கிடக்குது, இதெல்லாம் என்னது?
புல் வந்து உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் காடாக இருந்ததுங்களா, அதுக்கு உள்ளது கருவை சீம கருவெல்லாம் இதெல்லாம் வெட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க.
இப்போ பட்டு பட்டு 36 ஏக்கர் சார் இந்த டூரிஸ்டிங் வந்து தமிழ் இந்த இது சுற்றுலா ஏரியா.
இந்த இடம் அதுக்கு டேட்டாலாம் கரெக்டாக என்னன்னு தெரியல, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்க நீங்கள். ஆ ஆ
ஆமாம் சார், 36 ஏக்கரையும் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ண முடியல. அதாவது ஒரு பக்கம் எடுத்தால் குப்பை 100 பக்கம் வந்துடுதுங்க, இன்னொரு பக்கம் எடுத்தால் 100 பக்கம் வந்துடுதுங்க.
ஓஹோ ஓ
அதிகமாக சுற்றுலாவில் உள்ளவங்க டூரிஸ்ட் இங்கே வந்துட்டா அதிகமாக நிறைய பேர் வராங்க.
நிறைய இல்லை நிறைய பேர் இங்கே வருவாங்க இல்லையா?
ஒரு நாளைக்கு 1000 பேர், 1500 பேர், 2000 பேருக்கு மேலே கூட வராங்க.
ம். இங்கே ஆஹா.
ஆமாம் சார். அதனால நல்லாவே போயிட்டு ஏன் சார்,
அந்த லீவு நாட்கள்லாம் ஜாஸ்தி இருப்பாங்க. இன்னைக்கு கூட வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு இந்த தினங்கள் அதிகமாக வருவாங்க,
சனி ஞாயிறு தான் அதிகமாக வருவாங்க. விடுமுறை நாளில் இதை விட அதிகமாக வருவாங்க.
அதிகமாக வருவாங்க.
ஆமாங்க.
ஆஹா.
நல்லா இந்த இடத்துல நம்ம நாங்கள் எப்பொழுதும் சுத்தம் பண்ணி விட்டுப்போம்.
ஆ இல்லை, இப்போ நான் வரும்பொழுது பார்த்தேன், நீங்கள்லாம் எனக்கு கண்ணு தான் இருந்திருக்கீங்க வழியே நீங்கள்லாம் பணி பார்த்துக்கிட்டு இருந்தீங்க.
அங்கே இலங்கை மன்றம் இது வந்து பாவை மன்றம், அது இலங்கை மன்றம்.
இங்கெல்லாம் கடுமையான பணி தான்.
ஆமாம் சார், பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இதெல்லாம் என்ன மரங்கள்? எல்லாம் புங்க மரம் தான் எல்லாம்.
இதெல்லாம் பொங்க மரம் இருக்குது சார்.
சரிங்க.
அடுத்தது வேப்ப மரம் இருக்குது.
வேப்ப மரம் இருக்கு.
ஆமாம்.
வேற என்ன இருக்கு இங்கே? இந்த இடையில ஒரு அந்த ஒரு இது இருக்கு, அது என்ன மண்டபம் அது?
பனை மரம் எதுங்க?
அந்த மண்டபத்துக்கு பேர் என்ன?
இது பாருங்களா, இதுதான் இது பாவை மன்றம் சேர்ந்தது தாங்க.
ஆ, பாவை பாவை மன்றம்.
பாவை மன்றம், பாவை பெண்களில் தலை இழப்பாரும் இடம்.
ம், சரி சரி. அடா, அருமையான தமிழுங்க. சரி, இங்க வந்து அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குமா நிறைய?
கலை நிகழ்ச்சி வந்து இந்திர விழா நடக்குங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்திர விழா நடக்கும்.
இந்த விழா. சரி, இப்போ அங்கே கலைக்கூடம் இருக்குல்ல, அதுவும் கூட சாத்தியிருக்கேன்.
ஆமாங்க.
அது என்ன உள்ள இது மாதிரி ஒர்க் நடக்குது.
கலைக்கூடத்தில் வந்து ஒர்க்கு நடக்குதுங்க. அதனால வந்து இந்த லைன்லாம் போட்டு இழுத்து வச்சிருக்காங்க.
சரிங்க சரிங்க.
அதனால அது வந்து திறக்கலைங்க. சுனாமிலேருந்து பூட்டி தான் வச்சிருக்காங்க. வேலை நடந்துட்டு இருக்கு.
வேலை நடந்துட்டு இருக்கு, அது மும்முரமாக நடந்துட்டு இருக்குது.
கூடிய விரைவில், ஆமாங்க, கூடிய விரைவில்
அது மாதிரி வர வழியிலையும் பார்த்தோம் நிறைய ஆட்சி அது இதெல்லாம் போட்டு
இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பழைய மண்டபம்லாம் எல்லாம் இடிச்சிட்டு அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இப்போ திரும்பவும் இது பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாம் இருக்கு. சரிங்க சரிங்க சரிங்க. நான் கடற்கரைக்கு போய் எடுக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரம் தான் போட முடியாது.
ஆமாம் சார்.
சரிங்களா? ரொம்ப நன்றி. நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நீங்கள் ரொம்ப நன்றி உங்களுக்கு. அதுதான் உங்களுக்கு பாவை மன்றம். அதுக்கு எதிரே கலைக்கூடம். அந்த கலைக்கூடத்திற்கு இடதுபுறத்தில், அதாவது கலைக்கூடத்திற்கு இடதுபுறத்தில் இந்த மாதிரி ஒரு கேர்ள் இன்கிரெடிபிள் இந்தியா அப்படின்னு போட்டு ஒரு மேப் வச்சிருக்காங்க. தமிழ்நாடு சுற்றுலாத்துறை தான். அரசு பிரமாமா இதெல்லாம் செஞ்சிருக்குங்க. அதெல்லாம் அது வந்து அடுத்தது மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன அடுத்தடுத்து வரும் அரசுகளும் சரி, இதை வந்து அதை விட்டுட்டு போனாங்களே, அதை அப்படியே அதை என்ஹான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணணும். அது இது டானி ஃபோர்ட், அதே மாதிரி இது அபிராமி, முக்கியமான ஸ்தலங்கள்லாம் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு இருக்கு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஜூம் பண்ணி கொஞ்சம் ட்ராக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் ஒரு ஒரு ஊரும் எழுதியிருக்கு. அது மாதிரி இந்த மேப்பை இந்த பக்கத்தில் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த ஏரியாவில் முக்கிய ஸ்தலங்கள்லாம் மேப்பில் போட்டிருக்காங்க. ஆக நம்ம கடற்கரை நெருங்கி வந்திருக்கிறோம். ஒரு 50 மீட்டர். ஏன் இந்த இடத்துல இருந்து நிற்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, கண்ணகி சிலை, கண்ணகிக்காக உள்ள சிலை அதில் எழுதியிருக்குது. ஒரு சின்ன ஒரு சுற்றுப்புறம் அமைச்சு அது மாதிரி ஒரு அகல் விளக்கு, 2 அகல் விளக்கு வச்சிருக்கிறாங்க. கண்ணகிக்கான சிலை இது. உங்களுக்கு விசிபிலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல, ஏன்னா சன்னுக்கு எதிர இருக்குது. நான் வேற ஆங்கிள் இருந்து நம்ம பார்ப்போம். ஒரு நிமிஷம்.
கண்ணகி சிலை. இது பூம்புகார் நாகப்பட்டினம் மாவட்டம். அதில் என்ன எழுதியிருக்கு அழிஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் உள்ளே போய் படிச்சோம்னா 2004-5 வந்து கட்டியிருக்கிறாங்க. இது அது வணிக வளாகம். இப்போ இதை வந்து பயன்பாட்டில் இல்லை. இது பயன்பாட்டில் இல்லை மாதிரி தான் தெரியுது அது. ஏன்னா அதுக்கு கீழே பாருங்க, எல்லாம் அடிச்சிருக்கு பாருங்க. இது இந்த கடற்கரையிலேருந்து பக்கத்தில் தான் உள்ளது. இது அந்த எதிர்புறம் ஒரு பெரிய ஒரு பங்களா ஒன்று இருக்கு. இந்த பூம்புகாருக்கு அடிக்கடி வந்தவங்களுக்கு தான் தெரியும் அது என்னன்னு கேட்போம். இப்போ அந்த கண்ணகி சிலை இருக்கு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு எதிர்த்தாப்புல தான் அந்த வணிக வளாகம் பயன்பாட்டு இல்லை அப்படின்னு சொன்னோம் இல்லை, இந்த முதல் ஸ்லாட்டில் தான் சொன்னோம். இப்போ இந்த கண்ணகி சிலைக்கும் வலதுபுறமாக அப்படி ஒரு நுழைவாயிலாம் இருக்குது. ஒரு பெரிய ஹோட்டல் மாதிரி இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கெஸ்ட் ஹவுஸ். நீங்கள் பூம்புகாருக்கு அடிக்கடி வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொன்னோம்லே கெஸ்ட் ஹவுஸ் இது. இந்த கெஸ்ட் ஹவுஸ் அரசினர் விருந்தினர் மாளிகை மாதிரி ஒரு இயங்கிக் கொண்டு இருந்தது. இது கலைஞர் மு. கருணாநிதி காலத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிறாங்க இதுக்கு முன்பு. இப்போ இது வந்து பயன்பாட்டில் இல்லை. இது வந்து இது மராமத்து, அதாவது பராமரிப்பு பணிகள் டிடிசி அப்படின்னு, அதாவது Tamil Nadu sorry tourism development corporation. முதல்ல அந்த கலைக்கூடம் அந்த பாவை மன்றம்லாம் பார்த்தோம்ல, அது அவங்க பண்றாங்க. இது வந்து இப்போ அரசு நேர செய்து அப்படின்னு சொல்றாங்க. அது சரியான தகவல் சொல்லுது. ஆனா அந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து இப்போ பயன்பாட்டு இல்லைங்கிறது தான் செய்தி. ஆமா, அதே கடற்கரை தான். அந்த விருந்தினர் மாளிகை பத்தி நான் சொன்னேன் இல்லையா, ரைட், செயல்பாட்டு இல்லை அப்படின்னு இருக்கும். இது பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்ப இந்த அரசு வந்து இப்ப ஏதோ இந்த பூம்புகாரை மேம்படுத்த வேண்டும், இது வந்து ஒரு கவனிப்பாரற்று அதாவது இது கவனிக்கப்படாமல் இருந்து விட்டது, அதை நம்ம எப்படியாவது நம்ம வந்து இது கிளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ பண்றாங்க. இந்த பாருங்க, அந்த லைட் ஹவுஸ் எல்லாம் இருக்கு. இந்த ஒரு ஸ்தூபி ஒன்று புதுசா வச்சிருக்காங்க. நிறைய பொருட்கள்லாம் வந்து இறங்கி இருக்கின்றன. இந்த மாதிரி நிறைய மெஷின்ஸ் எல்லாம் வச்சு அதை வடக்கே இருந்த இந்தியர்கள், வட இந்தியர்கள் நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே அங்கெல்லாம் உள்ள போய் பார்க்கணும் மாதிரியான சூழல் இல்லை. பார்ப்போம், முடிந்த அளவுக்கு பார்ப்போம். இங்க பாருங்க, இந்த விருந்தினர் மாளிகை பொது பணித்துறை பூம்புகார் அறிஞர் அண்ணா விருந்தினர் மாளிகை, அதுக்கு நேம அது 18/5/1974 திறந்திருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை அமைச்சர் பாபு சண்முகம் அவர்கள் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. ஆமா, முன்னிலை காராசாராம். இப்படி ஒரு இப்படியெல்லாம் இது இருக்க போகுதுன்னு நினைச்சு தான் அவங்க திறந்தாங்களா என்னன்னு தெரியல. அது ஏதோ ஒரு 74லாம் இப்போ பாருங்களேன், அங்கிட்டு ஒரு 26 ஒரு 23, ஆக ஒரு 47 வருஷம் ஆச்சு இல்லை? ஆமாம், 74, அப்புறம் 26, அவர் 49 வருஷம் ஆச்சு. அதான் சரிதானே கணக்கு? ரைட்டு. 49 வருஷத்துல வந்து இது இப்போ ரினோவேட் பண்ணாமல் வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த அரசு வந்த பிறகு இதை கை வைத்திருக்கிறது மேம்படுத்துவதற்காக. நாம் கூட இது ஒரு கவனிப்பாரற்று இயக்கத்தில் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னோம். இதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வருகிறது. மண்டபத்தெல்லாம் பார்த்தங்க. ஏன்னா இதை வந்து டிமாலிஷ் பண்ணிட்டோ அல்லது அப்படியே ரெனோவேட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இது மிக அழகான ஒரு விருந்தினர் மாளிகை தான். சிதிலம் அடைஞ்சிருக்கு. சுற்றிலும் காம்பவுண்ட். பூம்புகார் ஒரு அழகான பகுதிங்க அது. இதை வந்து தமிழக அரசு இப்பொழுது சிட்டிங் கவர்மெண்ட் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிற பணிகள் இன்னும் இது இன்னும் ஒரு மேம்படுத்தினாங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டிலேயே மிக உயர்தரமிக்க ஒரு சுற்றுலாத்தலமாக இது மாற்றலாம். இதை இங்கே வரும்போது நான் ஒரு 3 மகளிரை பார்க்கிறேன். நீங்கள் பூம்புகாரமா? நீங்கள் பூம்புகார் தானா?
பூம்புகார்.
இதான் சொந்த ஊர் உங்களுக்கு?
பூம்புகார் தான் சொந்த ஊர்.
பூம்புகார் தான் சொந்த ஊர். இப்போ நீங்கள் என்ன படிக்கிறீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்ல ஒர்க் பண்றேன்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
தங்கமணி கடை.
கடையில் வச்சுருங்களா? இங்கே கடையில் வியாபாரம் எப்படி இருக்கீங்க?
இப்போதைக்கு கொஞ்சம் டல்லா தான் இருக்கு.
இப்போதைக்கு வியாபாரம்
சுற்றுலா பயணிகள் வராததுனால. எப்போல்லாம் வருவாங்க? இப்போல்லாம் வர்றாங்களா இல்லையா? நிறைய கூட்டமாக வருதா?
வருவாங்க. இப்ப வந்து வேலை நடக்கிறதுனால யாரும் ரொம்ப வரல.
அதிகமாக வர்றதில்ல.
இப்போதைக்கு கொஞ்சம் டல்லா தான் இருக்கு.
இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது. உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
இப்ப டல்லா இருக்கு. எங்க பேர்?
உங்கள் பேர்?
என் பேர் சூர்யா.
சூர்யா. உங்கள் பேருமா?
அஞ்சனா.
அஞ்சனா. உங்கள் பேர்?
கங்காதேவி.
கங்காதேவி. ஒரு யூடியூப்ல வரும் அது. சரிங்க. இந்த விருந்தினர் மாளிகை அப்படின்னு இருக்குல்ல, அறிஞர் அண்ணா விருந்தினர் மாளிகைன்னு இருக்குது. இது வந்து இயக்கத்தில் இல்லை இப்போ இல்லை, அப்படியே போட்டாங்க.
ஆமா, இல்ல
ஆனால் இப்போ இந்த கவர்மெண்ட்டு
இப்போதைக்கு பராமரிப்பு இல்லாம முன்னாடி போட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
எல்லா பணியும் அங்கங்கே வேலை நடக்குது,
ஆமா, இப்ப பூம்புகார் இப்ப டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க.
டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு சந்தோஷமா இருக்குல்ல
டெவலப் பண்றாங்க. ஆமா,
இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் இது ஒரு சிட்டி மாதிரி ஆயிடும்.
இன்னும் கொஞ்ச நாள்ல மாறிடும் பூம்புகாரே.
நீங்க என்ன ஒரு வந்தீங்கன்னா பார்க்கவே கொஞ்சம் அழகா இருக்கும்.
பூம்புகாரனுடைய இப்பதான் இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் தான் சொன்னேன். என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டிலேயே இந்த பூம்புகார் நகரத்தை வந்து மிக உயர்தரமிக்க ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றலாம். அது இல்லை இந்த அரசு நினைச்சா செய்யலாம்.
ஆமா, கண்டிப்பா செய்யலாம்.
சரி, நீங்க அரசுக்கு சொல்லுங்களேன். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க
என்ன சொல்றது?
இந்த அரசாங்கம் வந்து கொஞ்சம்
டெவலப் பண்ணணும்.
அது பண்ணாம இருக்காது இல்லையா? பூம்புகாருங்கிறது சற்றேறக்குறைய அவங்களுடைய லேபிள் அது. ஆனால் கலைஞர் வந்து இங்கே முத முதல்ல அவங்க சிஎம் வந்த உடனே இந்த சிலப்பதிகாரம் அப்படிங்கிற ஒரு அந்த சுவடு மூலமாகவே தான் அந்த இதெல்லாம் செஞ்சாங்கல்ல, அந்த மியூசியம்லாம். இந்த மியூசியம்லாம் இப்போ இல்லை, அண்டர் ரினோவேஷன் போட்டிருக்குது.
இந்த அரசாங்கம் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணா இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் அதிகரிக்கும்.
மியூசியமா.
அதுதான் முக்கியம்.
ஆமா.
அதான் மக்களும் வந்து
சுற்றுலா தலத்துல இருந்து கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா அரசுக்கும் வருமானம், இங்க இருக்கிற தொழிலாளர்களுக்கும் வருமானம் இருக்கும்.
அரசுக்கு வருமானம், இங்க இருக்கிற தொழிலாளர்களை வாழ்வாதாரம் பெருகும்.
வாழ்வாதாரம்
அதில் மக்கள் வர்றவங்க வந்து அந்த கண்டுகளிப்பாங்க, அதுல ஒரு
குடிசை தொழிலாளர்
மகிழ்ச்சியா இருப்பாங்க.
மகிழ்ச்சியா இருப்பாங்க. சுற்றுலா ஸ்தலத்துல வந்து மூணு லாபம் இருக்கு. அரசுக்கு வருமானம், மக்களுக்கு வாழ்வாதாரம்,
இந்த பூங்கெல்லாம் கொஞ்சம்.
மக்களுக்கு.
சுற்றுலா பயணிகளுக்கு அவங்க வர்றவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா, ஹாப்பினஸ்ஸா இருக்கும்.
ஆமா, ஹாப்பினஸா இருக்கும்.
உங்க பேர் சொன்னீங்களா? நன்றிம்மா. நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.
உங்க நன்றி.
Thank.
அந்த அரசினர் மாளிகை, விருந்தினர் மாளிகை விட்டு வெளியில வரும்பொழுது நம்ம பார்த்த, நம்ம தென்பட்ட ஒரு போர்டு குழந்தைகள் பூங்கா. இது சுற்றுலாத்துறை கமெண்டோட தான். அதாவது இந்த வணிக வளாக கட்டடம் சொன்னோம்ல, அதுக்கு இடையில ரெண்டு கட்டடத்துக்கு இடையில ஒரு வாயில் இருக்குது. இது வந்து சாத்தி கிடக்கின்றது. இதுவும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆக மொத்தத்தில் ஒட்டுமொத்த பூம்புகாரே ஒரு இயக்கமே இல்லாமல் இருந்திருக்குங்க. ஆமாங்க, இது இயக்கமே இல்லாமல் இருந்திருக்குது. ஏறக்குறைய அந்த பாவை மன்றம் இருக்குல்ல, இந்த பாவை மன்றத்திற்கும் கிழக்கு புறமாக உள்ளதுதான் குழந்தைகள் பூங்கா. இது தனியாக சில்ட்ரன் பார்க். சற்றேறக்குறைய கடற்கரை அருகில் வந்திருக்கிறோம் நம்ம. அங்கெல்லாம் அந்த போர்டு பெயர்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப இனிமையா இருக்குதுங்க. உச்சரிப்பதற்கே மிகவும் அழகாக உள்ளது. தமிழின் இனிமை தெரிகிறது இங்க. அங்க பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? நெடுங்கல் மன்றம் அப்படின்னு ஒரு இது, அந்த நெடுங்கல் மன்றம்னு அங்க இருந்திருக்குது. அதெல்லாம் இப்ப இடித்து விட்டோ அல்லது அது அந்த சுவடுகளை வந்து மேம்படுத்துறாங்கன்னு நினைக்கிறாங்க. பணிகள் நடைபெற்று வருகிறது. இங்க நிறைய பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த நெடுங்கல் மன்றம் அந்த போர்டு தெரியுதுல உங்களுக்கு? அதிலேருந்து இங்க வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சுற்றுலா இளஞ்சி மன்றம் போர்டை பாருங்க, பேரை பாருங்க, மிக இனிமையான, உச்சரிப்பதற்கே மிக அழகான இளஞ்சி மன்றம். அதை இங்கிலீஷ் எழுதியிருக்காங்க. இப்ப நம்ம நேரா உள்ள போறோம். நம்ம உள்ள போறோம். நம்ம இளஞ்சி மன்றம் உள்ள போறோம். அதாவது ஏரியாலாம் ஒரு கடற்கரை வர, கடற்கரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்காதது. இதுல மக்கள் அதிகம் வராதனால இதை அப்படியே விட்டுட்டாங்களா, அல்லது இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறதுனால மக்கள் வருவதை விட்டுட்டாங்களா அப்படின்னு தெரியல. இது அழகான இந்த மாதிரியான இதெல்லாம் அமைச்சர் கட்டிட பணி இருக்க அந்த கட்டிடக்கலை அவங்க வந்து என்னென்னமோ செஞ்சிருக்காங்கங்க. இங்க பாருங்க, ஒரு பில்லர் வச்சிருக்காங்க. என்ன இளஞ்சி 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 மன்றம் தானே பார்த்தது நம்ம? ஆமா, இளஞ்சி மன்றம். சிலப்பதிகார சொல்லதிகார பெயர்கள் இதெல்லாம். மழைநீர் தேங்கி கிடக்கிறது. அதுக்கு என்ன செய்ய முடியும்? இயற்கை. இதெல்லாம் ஒரு பராமரிப்பு. இங்கெல்லாம் ஒரு மேடா வச்சிருந்தாங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இது கடல் தண்ணி கிடையாது, இது மழை தண்ணீர். ஏன்னா கடல் தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு தான் அங்கே பக்கத்தில் பாறைகள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் கடல் தண்ணி வர வாய்ப்பு இல்லை. இங்கே மாணவ மணிகள், அதுமாதிரி சுற்றுலா சில பேர் வந்திருக்காங்க, இன்னும் வந்திருக்காங்க. இந்த கடலை பார்க்குறோம் இப்போ நம்ம கடல் கிட்ட போய் பார்ப்போம். வேற அங்கங்கே இந்த சேட்டுச்சேரி வார்னிங் வச்சிருக்காங்க, கடலில் இறங்காதே அபாயம், கடல் சுழல் பகுதி. அது உண்மை கூட. இந்த பூம்புகார் கடல் பகுதி வந்து ஆழமான பகுதி. அதனால இதுல வந்து we should not dare to bath. பேத்னு எப்படி சொல்றது? அதாவது ஒரு ஒரு பிளசண்டா ஒரு குளிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நீங்க இங்க நீராட நீங்க முயற்சி செய்தல் கூடாது அப்படிங்கிறாங்க அரசு. அதான் சொல்லுது.
நாம் முன்பே பல வீடியோக்களை சொல்லியிருக்கின்றோம், யானையையும் கடலையும் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று. அதுபோல இங்கு பூம்புகார் கடல் வந்து இன்னும் பொலிவாக தெரிகிறது. மிக அதிக சீற்றத்துடன். இந்த கல் நம்ம இந்த மாதிரியான இந்த போர் கல் போர் வைக்கலன்னா நிச்சயமா தண்ணி வெளியில வந்துடுற அளவுக்கு ஆர்ப்பரித்து அலை அடிக்கும். பூம்புகார் கடலின் அழகு. காவேரிபூம்பட்டினம் பல்லவர் காலத்தில் துறைமுகமாக இருந்த ஒரு பகுதி இது. இப்பொழுது ஏன் துறைமுகமாக இல்லை என்று நமக்கு கேள்வி எழுந்தால் அதற்கு பதிலை நாமே தான் தேடிக்கொள்ள வேண்டும். அற்புதமான ஒரு கடல். லைட் ஹவுஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதுதான் பூம்புகாரனுடைய கலங்கரை விளக்கு. ஆக ஒரு பொதுவான செய்தியை சொல்லிவிடுவோம். நீங்கள் இப்பொழுது பூம்புகாருக்கு வருவதாக இருந்தால் பார்ப்பதற்கு ஏராளமான இடங்கள் உள்ளன. அது என்னவென்றால் இயற்கை காட்சிகள். மிக அருமையான இயற்கை காட்சிகள். எதுவும் இயங்காமல் இருந்தாலும் கூட அதுவும் கூட மிக அழகாகவே இருக்கிறது. அது இயக்கத்தில் இருந்தால் இன்னும் மிக சிறப்பாக, இன்னும் மிக அழகாக இருக்கும். அதற்கு இந்த அரசு தான் கவனத்தில் கொள்ள வேண்டும். அரசு ஏற்கனவே தன்னுடைய பகுதி பூர்வாங்க பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் கூட அந்த பணிகள் எல்லாம் விரைவில் முடிந்து இது ஒரு மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக ஆக்கினால் மூன்று பலன்கள் நாம் முன்பு சொன்னது போல சுற்றுலா பயணிகள் வருவது அதிகமாகி அரசாங்கத்திற்கு, அரசுக்கு வருமானம் அது ஒரு புறம், இரண்டாவது இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரம் பெருகும், சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். அதுதான். அடுத்தது நம்ம கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாடுடைய கட்டமைப்பும் உயரும். பூம்புகார் ஒரு அழகான பகுதிங்க அது. இதை வந்து தமிழக அரசு இப்பொழுது சிட்டிங் கவர்மெண்ட் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிற பணிகள் இன்னும் இது இன்னும் ஒரு மேம்படுத்தினாங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டிலேயே மிக உயர்தரமிக்க ஒரு சுற்றுலாத்தலமாக இது மாற்றலாம். இது லைட் ஹவுஸ்க்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்தூபி, ஒரு பில்லர் மாதிரி ஒன்று அமைக்கிறாங்க. அந்த பில்லருக்கு என்ன பேருன்னு தெரியல, ஆனால் புதுசாக அமைக்கிறாங்க. ஆமாம், புதுசாக அமைக்கிறாங்க. ஒருவேளை அதுதான் புதிய கலங்கரை விளக்கமோ என்னமோ தெரியல. அது இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது நிறைய இங்கு, சிறு சிறு கடைகள். இன்றும் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள் என்பதால் சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கின்றன. இது மீண்டும் பொலிவடைந்து மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் காலத்தில் நாம் வந்து இன்னொரு முறை இதை வீடியோ அது படம் பிடிப்போம். இதை அதுவரை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் MAHENDIRAN GLOBAL TV இருந்து. நன்றி, வணக்கம்.